ரோகிணியை பார்த்தா யாருக்கெல்லாம் இரிட்டேட்டிங் ஆகுதோ அவங்களான வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ரோகிணியை வர வர பார்க்குறதுக்கே நமக்கு இரிட்டேட்டிங்காக இருக்குது. அவங்க மூஞ்ச சத்தியமாக பார்க்க முடியல. உங்களுக்கும் அதே மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, இன்றைக்கி எபிசோட் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்த்துட்டு இனி இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோடில் லாஸ்ட் வீடியோவில் நம்ம சொல்லியிருந்த மாதிரி தான் நடந்தது. எல்லாரும் கெஸ்ட் எல்லாம் சூப்பராக வர்றாங்க. அவங்களும் ஏன்னா ஒரு எதிர்பார்ப்போடு வர்றாங்க, கொலு நடத்துது அப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்ப்போடு வர்றாங்க. ஆரம்பத்தில் வந்தவங்க இப்போ மறுபடியும் ரிப்பீட்டடாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா அந்த நம்ம பார்வதி இருக்காங்களே, அவங்களோட ஸ்கூல் பிள்ளைங்க இருக்காங்களே, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக இன்றைக்கி எபிசோடில் அவங்க மறுபடியும் வர்றாங்க. ஸோ ஃபங்க்ஷன் வந்து நல்லா சிறப்பாக போய்கிட்டு இருக்குது. இன்றைக்கி கொலுவோட 8வது நாள் 2வது நாள் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை, கடைசி நாள் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போயிட்டாங்க. இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. உண்மையிலே ரொம்பவே சந்தோஷங்க. நல்ல வேளை நான் கூட இங்கே இன்னும் ஒரு 9 நாள் இதை வச்சு ஓட்டிடுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இல்லைப்பா, உங்களோட கஷ்டம் எங்களுக்கு புரியுது, கண்டிப்பாக இதை உங்களால் பார்க்க முடியாது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்க போல். நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கும் போல இருக்குது. அதோட என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முடிக்கிறாங்க. இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் நல்லா வர்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சுருதியோட அம்மா அவங்களும் இன்னைக்கு வர்றாங்க. அவங்க அப்பா வரலையா அப்படின்றத வச்சு முத்து ஒரு பஞ்சாயத்து பண்ணுறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எப்போ பார்த்தாலும் ஏன் இவர் வரவே மாட்டேங்கிறாரு, எங்களை பார்த்து அவமானப்படுத்துறாரா, ஏன் எங்கள் வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. நம்ம முத்து ஓப்பனாக கேட்கணும் அப்படின்னா இதை தான் அவர் கேட்குறாரு. அதற்கு அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்படிலாம் கிடையாது, என்னோட கணவர் அப்படிலாம் பார்க்குறவர் கிடையாது, அவருக்கு இன்னைக்கு வேலை இருந்தது, வீட்டில் தான் இருக்காரு, ஸோ வர முடியல அப்படின்ற சுச்சுவேஷன் தான், மற்றபடி இங்கே வரக்கூடாது அப்படின்லாம் அவர் நினைக்கல அப்படின்ற மாதிரி தன்னோட கணவர் அவங்க என்னைக்கு விட்டு கொடுத்துருக்காங்க, விட்டு கொடுக்காம இங்கேயும் பேசுகிறாங்க. முத்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, அதானே எங்கள் வீட்டுக்கு வர்றதுன்னா போதுமே, அவருக்கு ஏதாவது செஞ்சிருமே அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல, முத்து அப்படிலாம் கிடையாது முத்து அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நம்ம சுருதியோட அம்மா சுதா. சுதா அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அண்ணாமலையும் அதே நேரத்தில் வர்றாரு. அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்னம்மா உங்களோட கணவரை காணும், ஏன் இங்கே வரவே மாட்டேங்கிறாரு, இங்கே வர சொல்லுங்கள், அவர் வந்து வரணும்ல, எல்லா விஷயத்துக்கும் அவர் வந்து ஏன் இப்படி இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைங்க அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சீக்கிரமே வந்துடுவார் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி சமாளிக்கிறாங்க. ஏன்னா தன்னோட வீட்டுக்காரரை தான் தானே காப்பாற்றணும் அப்படின்றதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவருக்கு பதில் பொய் சொல்லி அந்த இடத்துல சமாளிக்கிறாங்க. அவர் ஏன் வரல, எதற்கு வரல அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டாங்கன்னா அதற்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கணும். ஆனால் பதில் சொல்கிற அளவுக்கு பொறுமை நமக்கு கிடையாது அப்படின்றது அவங்களுக்கு நல்லா தெரியுது. அதனால பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையா சொல்லி சமாளிக்கிறாங்க. இப்போ சுருதி பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அம்மா அப்படின்னு சொல்லி போகும்போது ரவி கேட்குறாரு, ஏன் உங்கள் அப்பா அப்படி பண்ணுறாரு, என்னை வந்து நம்மளை பிடிக்கலை அப்படின்னா பிடிக்கலன்னு சொல்லிடலாம்ல, ஏற்றுக்க முடியாதுன்னா ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிடலாம்ல, அதற்காக ஒரு ஃபங்க்ஷனு கூட வரமாட்டேங்கிறாரு, எல்லா ஃபங்க்ஷனும் நம்ம வச்சு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்ல, அவர் ஏன் வரமாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி ரவியும் கேட்குறாரு. அதற்கு வந்து சுருதி ஒரே விஷயத்தை மட்டும் சொல்கிறாங்க, ஏன்டா என்கிட்ட கேட்குற, எனக்கு எப்படி தெரியும், நீ அவர்கிட்ட தானே இந்த விஷயத்தை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்பயுமே சுருதிட்ட ஒரு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க அம்மா வந்து ஒரு பிரச்சனை பண்ணாலும் சரி, அவங்க அப்பா வந்து ஒரு பிரச்சனை பண்ணாலும் சரி, அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க அப்படின்னா, உனக்கு எதுவும் கேட்கணும் அப்படின்னா நீ அவங்க கிட்ட போய் டைரெக்டாக கேளு, எதற்காக என்கிட்ட கேட்குற அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. இப்போ சுருதி எல்லாரும் போய் நின்ட்டாங்க. எல்லாரும் போய் சுதா கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருக்கும்போது முத்து அவர் திருவாயை திறக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒவ்வொரு கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஏன் வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு ஏன் வரல, இதுக்கு ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா கேட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த அம்மா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமா சமாளிச்சுட்டு வர்றாங்க. ஆனால் இருந்தாலும் முத்து அவங்களால சமாளிக்கவே முடியல.
ஏன்னா முத்து கேட்குற கேள்வியில் கண்டிப்பாக நியாயம் இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. முத்து நியாயமான விஷயத்தை தான் கேட்குறாரு. அவர் ஏன் வரமாட்டேங்கிறாரு, வரல அப்படின்றதுக்கான ஏதாவது ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன் சொல்லுங்களேன் அப்படின்ற மாதிரி தான் அவர் கேட்குறாரே தவிர அதை தாண்டி அவர் பெருசாலாம் எந்த ஒரு விஷயமும் கேட்கல. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஏன் வரமாட்டேங்கிறார் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் அவருக்கு இருக்குது. அவர் ஏன் வரணும் அப்படின்ற கேள்வி நமக்கு இருக்குது. ஏன்னா அவர் வந்து பெருசாக எதுவும் பண்ண போகிறது கிடையாது. அவர் வந்து ஏற்கனவே பஞ்சாயத்து பண்ணுவார். போன வட்டம் இப்படி தான் கல்யாணத்தில் பஞ்சாயத்து பண்ணி, சாரி தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனில் பஞ்சாயத்து பண்ணி அற வாங்கிட்டார் முத்துக்கிட்ட. மறுபடியும் வந்து ஏன் அற வாங்கணுமா, ஏன் அவருக்கும் மனசாட்சி இருக்கு இல்லையா, திரும்ப வந்தால் திரும்ப அடுப்ப, எதுக்குடா நான் வரணும் அப்படின்னு சொல்லி கூட அவர் நினச்சிருந்துருக்கலாம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு வராமல் அவாய்ட் பண்ணியிருந்திருக்கலாம். சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இங்கே வந்து கோலாகலமாக போய்கிட்டு இருக்குது. எல்லாரும் ஃபங்க்ஷனில் வந்து பிஸியாக இருக்கும்போது ஒரே ஒருத்தி மட்டும், அதாவது நம்ம ரோகிணி மட்டும் பார்த்தீங்கன்னா எப்படிரா முத்துவோட மொபைலை எடுக்கலாம் அப்படின்றதுல ரொம்ப தீவிரமாக பிளான் போட்டு யோசிப்பாங்க தெரியுமா. அது வடிவேல் படத்தில் சொல்லுவாங்க பிளான் பண்ணி யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி தீவிரமாக ஒரு பிளான் பண்ணி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணலாம், எப்படி அந்த மொபைலை எடுக்கலாம், அந்த மொபைல் எப்படினாலும் நம்ம கைக்கு வந்தே ஆகணும், அதுவும் இன்னைக்கு இல்லை நாளைக்கு, இந்த ரெண்டு நாளைக்குள்ளே எப்படியா அந்த மொபைல் நம்ம கைக்குள்ளே வந்து ஆகணும், இல்லை அப்படின்னா இந்த பிரச்சனையை வந்து தடுக்கிறத நம்மளால் நிறுத்த முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ரோகிணி. அதற்கு அவங்க ஃப்ரெண்டு வித்யா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏய் வேணாண்டி சொன்னா கேளு, நம்ம வந்து வேற வழியில் ட்ரை பண்ணலாம், தினேஷை வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா அதற்கான நம்ம சோர்ஸை பார்ப்போம், அதற்கான விஷயத்தை தேடுவோம், ஆனால் மீனாவோட வாழ்க்கையை பலி கொடுத்து தான் நம்ம இந்த விஷயத்தை பண்ணணுமா அப்படின்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்டு வித்யா சொல்கிறாங்க. ஆனால் அதையும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. ஏய் நீ பேசாம இரு, நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் நீ கேளு, நீ வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி, இப்போ ஃபங்க்ஷன் ஆரம்பிக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யாரோட பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னா நம்ம ரோஹிணி தான். ரோஹிணி தான் இன்னைக்கு வந்து ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணுறது, எல்லா விஷயத்தையும் ரோஹிணி தான் பார்த்துருப்பாங்க போல இருக்கு. அதனால ரோஹிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கோலாட்டம் இன்னைக்கு பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஒரு ரெண்டு எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு கம்பு கொடுத்துட்டாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா கோலாட்டம் சிறப்பாக ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ஆட, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்து உள்ளே கொண்டு வர்றாங்க. முத்து உள்ளே போனதுக்கப்புறம் மீனாவை அவர் கொண்டு வர்றாரு. இப்படி குடும்பமே சேர்ந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் முத்து வெளியே போயிடுறாரு. வெளியே போயிட்டு மீனா ஆடுறதை வீடியோ எடுக்கிறாரு. ஸோ முத்துவோட மொபைல்லேருந்து மீனா ஆடுறதை வீடியோ எடுக்கவும் அந்நேரம் பார்த்தீங்கன்னா மீனாவோட தங்கச்சி இருக்காங்க இல்லையா சீதா, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மாமா நீங்களும் போய் ஆடுங்க, அக்காவும் நீங்களும் ஆடுங்க, கொடுங்க வீடியோ தானே நான் எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ முத்து வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு, மீனா வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சீதா வந்து வீடியோ எடுக்க அப்போது ரோஹிணி பார்க்குறாங்க. வித்யாட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வித்யா அங்கே பாரு, ரெண்டு பேரும் ஆடிக்கிட்டு இருக்காங்க, சீதா தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கா, நீ போய் என்ன பண்ணுற அப்படின்னா நீயும் போய் ஆடு, நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொபைலை வாங்கிட்டு அந்த ரூம் பக்கம் வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம சீதாவும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா டான்ஸ் ஆடிக்கிட்டே போகிறாங்க. போய் அவங்களும் டான்ஸ் ஆடிக்கிட்டு தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்க ஆடிக்கிட்டே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வித்யா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரோஹிணி சொன்ன மாதிரி போகிறாங்க. போய் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, என்ன சீதா நீங்கள் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, போய் நீங்களும் ஆடுங்க, என்ஜாய் பண்ணுங்க, நான் வேணா வீடியோ எடுக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்த மொபைலை வாங்கி இவங்க வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. சீதாவும் சரி நல்ல விஷயத்துக்கு தானே கேட்குறாங்க, வீடியோ எடுக்க போகிறாங்க, ஒரு சந்தோஷமான விஷயத்தை அப்படின்னு சொல்லிட்டு சீதாவும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மொபைலை கொடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க.
இவங்க அவங்க வேலையை காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வீடியோவை எடுத்து செக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே எல்லாரும் வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அவங்க மட்டும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மொபைல் எடுத்து வீடியோக்குள்ளே போய் செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ எங்கடா இருக்குதுன்னு தேடி ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டாங்க. வீடியோ கண்டுபிடிச்சோன்னு ரோஹிணிக்கு வந்து சிக்னல் போகுது, அந்த பக்கம் வா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரோஹிணியும் அந்த பக்கம் போகிறாங்க, இவங்களும் அந்த பக்கம் போகிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் போய் அந்த மொபைலில் இருக்கிற வீடியோவை பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. முத்து கொஞ்சமாவது அறிவு இருந்ததா, எதற்காக நம்ம ஃபோனை இவங்க சுற்றி சுற்றி வர்றாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சிருந்துருக்கணும். ஏன்னா இப்போ மட்டும் கிடையாது, இது மூணாவது முறை நடக்குது. முதல் தடவை பார்த்தீங்கன்னா காருக்குள்ளே வச்சு உங்கள் ஃபோனை கொடுங்க அப்படின்னு சொல்லி வித்யா வாங்கினாங்க. சரி, அது இல்லையா, முதல் நாள் ஃபங்க்ஷன் வரும்போது முத்துவோட மொபைல் எடுத்து வச்சுருந்தாங்க, அதுலேயும் அவருக்கு சந்தேகம் இல்லையா. இன்னைக்கு வந்து தனியாக ரெண்டு பேரும் போய் ஃபோனை வச்சிருக்கிறாங்க அப்படின்னா ஒரு சாதாரண மனுஷன் யாருக்கா இருந்தாலும் சந்தேகம் வந்திருக்கும், எதற்காக இவங்க நம்ம ஃபோனை சுற்றி சுற்றி வர்றாங்க, நம்ம ஃபோன்லேருந்து அவங்களுக்கு அப்படி என்ன தேவைப்படுது அப்படின்றத ஒரு காமன் மேனாக இருந்தால் கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். ஆனால் முத்துவுக்கு அந்த அறிவு இல்லை அப்படின்றதுனால அதற்கு அவர் புரியலை. ஏன்னா படக்கு படக்குன்னு கோவப்பட்டு சில விஷயங்கள் பண்ணுறதுனால அவருக்கு வந்து அறிவே இல்லாமல் போயிருது போல. கொஞ்சமாவது யோசிச்சிருந்துருக்கலாம், சரி என்னதான் நடக்குது, எதற்காக நம்ம போனை வந்து இவங்க சுற்றி சுற்றி வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் முத்து அந்த மாதிரி யோசிக்கவே இல்லை, அவரும் ரொம்பவே அசால்ட்டாக இருக்காரு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்போ கதைக்குள்ளே போயிடுவோம். இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனை எடுத்துகிட்டு ரெண்டு பேரும் இங்கே வந்து அந்த வீடியோலாம் பார்க்குறாங்க. அப்பையும் மறுபடியும் ஒரு முறை சொல்கிறாங்க வித்யா, வேண்டா ரோஹிணி, நம்ம பண்ணுறது தப்புன்னு தெரியுது, ஏன்னா இதனால பாதிக்கப்பட போகிறது என்னமோ மீனா தான், மீனாவோட வாழ்க்கை வந்து ஏற்கனவே கேள்விக்குறியாக இருக்குது, நிம்மதி இல்லாமல் போய்கிட்டு இருக்குது, இதில் நம்ம பண்ணுற விஷயத்தில் அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்ற பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, அவளுக்கா பிரச்சனை வரப்போகுது, அவளால் எனக்கு தான் பிரச்சனை வரப்போகுது, நான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், நீ அவள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்ற மாதிரி குதர்க்கமாலாம் கேட்குறாங்க. இந்த சின்ன பிள்ளைங்களாம் கேட்பாங்க இல்லையா, நான் உனக்கு ஃப்ரெண்டா அவள் உனக்கு ஃப்ரெண்டா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கேட்குறாங்க. நான் உனக்கு ஃப்ரெண்டா அவன் உனக்கு ஃப்ரெண்டா அப்படின்ற மாதிரி ரொம்ப காமெடியாக கேட்குறாங்க. அதற்கு வித்யாவுக்கு பதில் சொல்ல தெரியல. சரிம்மா நீ என்னமோ பண்ணித்தல, உன் பாடு அவங்க பாடு, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அந்த வீடியோ எப்படியாவது பப்ளிஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிற நேரம் அப்படியே கட் பண்ணிட்டீங்க. மீனா முத்துவை காட்டுறாங்க. ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடி களைப்பாயிட்டாங்க. மீனா வந்து முத்து கூப்பிடுறாரு, வா மீனா இன்னொரு டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு சொல்ல, மீனா வந்து இல்லைங்க என்னால் முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது, களைப்பாக இருக்குது, எனக்கு வந்து ரெஸ்ட் வேணும் அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல, அதற்கு முத்து இருந்துக்கிட்டு இல்லை மீனா கொஞ்ச நேரம் ஆடிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு இடையில வாக்குவாதம் நடக்குது. அப்போ மீனா முத்துவை தள்ளி விட்டுட்டு ஓட முயற்சி பண்ணும்போது எங்கே போகிறாங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்க ரூமுக்கு போகிறாங்க. அந்த ரூமில் தான் ரோஹிணி, ரோஹிணியோட ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் அந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. போன உடனே பார்த்தீங்கன்னா முத்து பின்னாடியே விரட்டி வர்றாரு. விரட்டி வரும்போது தள்ளி விட்டுறாரு. என்ன ஆயிருது அப்படின்னா அவங்க கீழே விழுந்துடுறாங்க. ஸோ அவங்களோட மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து டிஸ்பிளே நொறுங்கி போயிருது. முத்துக்கு அதிர்ச்சி, என்னது ஃபோன் விழுந்துருச்சா, சாரி சாரி அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் சொன்னாலும் ஒரு கட்டத்தில் அது தன்னோட மொபைல் அப்படின்னு சொல்லி தெரிய வரும்போது முத்து உடஞ்சி போயிட்டாரு. என்னது என் ஃபோன் உடஞ்சிருச்சா, அட பாவிங்களா, நான் இந்த ஃபோனை ஒரு தடவை கூட நான் கடைக்கு கொண்டு போனதே கிடையாதுடா, நான் ஒரு தடவை கூட சர்வீஸ் பண்ணதே கிடையாதுடா, இது எப்படிப்பட்ட ஃபோன் தெரியுமாடா, நான் கஷ்டப்பட்டு வச்சிருந்து வாங்கின ஃபோன்றாடே, ஏன்டா இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. உண்மையில் அவர் புலம்புறதுல ஒரு நியாயம் கூட இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த ஃபோனை சுற்றி என்ன நடக்குது அப்படின்ற விஷயத்தை அவர் ஏன் இன்னும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு, ஏன் இந்த ஃபோனை சுற்றி சுற்றி இது கழுகு மாதிரி இந்த ஜந்துக்கள் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிடணும். எதற்காக நம்ம ஃபோன் மேலே குறியாக இருக்கிறாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ கரெக்டாக ரோஹிணிக்கு ஒரு 2-3 தடவை கரெக்டாக கிட்ட வந்துட்டு போயிருக்குது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஃபோன் வந்து ரோஹிணி கைக்கு மாட்ட போகுது, அந்த வீடியோ பப்ளிஷ் ஆக போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இப்படியாக பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. இந்த முறை ரோஹிணியோட திட்டம் பழிக்காமல் போயிடுச்சு. வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா ரோஹிணி அடுத்த பிளானுக்கு வந்து தயாராகிட்டாங்க. வித்யா இந்த முறை மிஸ் ஆயிடுச்சு, நாளைக்கு ஒரு நாள் தான் ஃபங்க்ஷன் இருக்குது, நாளைக்கு ஒரு நாளுக்குள்ளே அந்த மொபைலை எடுத்தோம் அப்படின்னா தான் நமக்கு நல்லது, இல்லை அப்படின்னா முத்துவுக்கு நல்லது. ஸோ அதனால் என்னோட பிரச்சனை எல்லாத்துக்கும் சரியாகணும் அப்படின்னா தினேஷோட பிரச்சனை இதோட முடியணும் அப்படின்னா அதற்கு இருக்கிற ஒரே கீ அப்படின்னா அந்த மொபைல் தான். அந்த மொபைலில் இருக்கிற வீடியோ தான். நான் எப்படியாவது அந்த வீடியோ நான் எடுத்தே ஆகணும், எனக்கு நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே தெரியாது, எனக்கு நீ உதவி பண்ணு அப்படின்ற மாதிரி வித்யாட்ட கேட்க, இப்போ வரைக்கும் நான் அதை தானடி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. சரி, இப்போ இவங்களுக்குள்ள கான்வர்சேஷன் முடிஞ்சோடனையும் வழக்கம் போல் எல்லா ஃபங்க்ஷனும் முடிஞ்சோடனையும் நம்ம மீனா முத்து இவங்க ரெண்டு பேரும் மீட்டிங் போட்டுருவாங்க. அவங்களோட அந்த இது இருக்கு இல்லையா, ஒரு பெட்டு அண்ட் அதுக்கப்புறம் ஒரு ஷீட்டு, அதுக்குள்ளே வந்து இவங்க வழக்கம் போல் இவங்களோட மீட்டிங் ஆரம்பிக்கிறாங்க. என்ன மீனா நீ இப்படி ஆடுற, நீ இப்படி ஆடுவேன்னு சொல்லி நான் நினச்சி கூட பார்க்கல மீனா, உனக்கு பாடவும் வருது ஆடவும் வருது, பா நீ எல்லாத்துலேயும் திறமையாக தான் இருக்க, ரொம்ப டேலண்ட் தான் மீனா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏங்க நீங்கள் மட்டுமாங்க, நீங்கள் வந்து அதை விட சூப்பராக ஆடுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி புகையை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. இப்போ முழுக்க முழுக்க எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடந்த ஃபங்க்ஷன் இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்ததோ அந்தந்த விஷயங்களை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. முத்துவுக்கு இப்போ வரைக்கும் ஏன் சந்தேகம் வர மாட்டேங்குது அப்படின்றது தான் நமக்கு ஒரே கேள்வியாக இருக்குது. முத்து கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம், ஏன் வந்து ரோஹிணியாக இருக்கட்டும் ரோஹிணியோட ஃப்ரெண்டு இவங்க ரெண்டு பேரும் நம்ம மொபைலையே கழுக வட்டமிட்ட மாதிரி வட்டமிட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத முத்து கொஞ்சோண்டு யோசிச்சு பார்க்கணும், என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நிச்சயமாக என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த வீடியோவை எடுத்து ரோஹிணி பப்ளிஷ் பண்ணாலும் ரோஹிணி அந்த வீடியோ வெளியே விட்டாலும் இதில் மாட்ட போகிறது என்னவோ வித்யா தான். வித்யா மாட்டினா ஆட்டோமேட்டிக்காக ரோஹிணி மாட்டிடுவாங்க. ஏன் அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு அந்த வீடியோ எடுத்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு தெரியும் இந்த மொபைல் இந்த வீடியோ தன்கிட்ட தான் இருந்தது, தன்னோட மொபைல் தன்கிட்ட தான் இருக்கும், அதை தாண்டி பெருசாக யாருக்கும் போனது கிடையாது, யாரும் என்கிட்ட வாங்கினது கிடையாது. ஆனால் சமீப நாட்களாக இந்த வித்யா வந்து நம்ம ஃபோனை வாங்கணும், ஃபோனு ஃபோனு ஃபோனுன்ட்டு நம்மக்கிட்ட நெருங்கி வந்திருக்கிறாங்க அப்படின்றத முத்து புரிஞ்சுக்கிடுவார். அப்போது ரோஹிணியை போட்டு ரெண்டு அப்பு, என்னாச்சு உன் ஃப்ரெண்டு ஏன் இப்படி பண்ணா அப்படின்னு கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து உண்மை வெளியே வந்துடும், நான் சொல்லி தான் அப்படி செஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லையா வித்யாவை கூப்பிட்டு இங்கே வாமா, எதுக்குமா என் ஃபோன் எடுத்த அப்படின்னு சொல்லி அவளுக்கு ரெண்டு அப்பை, எதுக்கு என் ஃபோன் எடுத்த அப்படின்னு சொல்லி அவருக்கு ரெண்டு அறை வாங்க உடனே அவளே உண்மையை சொல்லிடுவான், ஆமாம் இந்த மாதிரி ரோஹிணி எடுக்க சொல்லி தான் நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி அவளும் உண்மையை சொல்லிட்டானா அவ்வளோதாங்க, கதை க்ளோஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதில் வந்து நிறையா பிரச்சனைகள் நிறையா பக்க விளைவுகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுதான் இங்கே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா ஃபோனை எடுக்கிறதோ வீடியோ ரிலீஸ் பண்ணுறதோ அது யார் அப்படின்றது கண்டுபிடிக்கிறதோ அது பெரிய விஷயமே கிடையாது, அது அழகாக கண்டுபிடிச்சிடலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இங்கே முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது என்ன அப்படின்னா சத்யா மேட்ரு தான். சத்யா இவ்வளோ நாள் வரைக்கும் ஒரு கெட்டவனாக தான் இருந்தான். ஆனால் இப்போவும் கெட்டவனா நல்லவனான்னு கூட நம்ம காமிக்கலன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி இருக்கிற சத்யா இப்போ திருந்தி நல்லபடியாக படித்து நான் வாழ்க்கையில் முன்னேறணும், சீதா மாதிரி நானும் ஒரு நல்ல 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 நிலைமைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிற ஒருத்தனுக்கு போய் இப்போ போய் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது, இதுக்கு முன்னாடி பண்ண விஷயங்கள் வந்து அவனை தொடர்ந்து தொடர்ந்து வருது, அல்லது இப்போ அதால் அவனுக்கு பிரச்சனை வருது அப்படிங்கும்போது அவனோட மனசு உடஞ்சி போயிடுவான். ஆனால் அவனுக்கு என்ன விஷயம் வரைக்கும் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரே ஒரு வீடியோ தான் இருக்குது, அதுவும் மாமா கிட்ட தான் இருக்குது. மாமா யாருக்கு அனுப்ப மாட்டார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தான் சத்யா. ஆனால் அவனை பொறுத்த வரைக்கும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்னா, மாமா தான் இந்த வீடியோ பப்ளிஷ் பண்ணார், மாமாக்கு என் மேலே உள்ள வன்மம் காண்டு, என்னை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துலேருந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தார். அதற்கான வாய்ப்பு வந்து பெருசாக கிடைக்கல. அதான் இப்போ வந்து ஒரு சரியான டைம் பார்த்து நான் எப்போ திருந்துவேன்னு காத்திருந்து நான் திருந்தும் போது அந்த வீடியோவை இறக்கிட்டாரு. என்னோடய வாழ்க்கையே போயிடுச்சு, நான் அவ்வளோதான், இதுக்கு மீறி நான் வாழவே மாட்டேன், நான் சாக போகிறேன், நான் இனிமேல் இந்த உலகத்திலே இருக்கக்கூடாது, எனக்கு வந்து இந்த உலகமே பிடிக்கலை, என்னை வந்து இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா கிட்டேயும் அவங்க அம்மா கிட்டேயும் புலம்ப அவங்க அம்மா வந்து கடுப்பாயிட்டாங்க. அடச்சி மாப்பிள்ளை இப்படி கேடு கட்டவனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நல்லா யோசிச்சிருந்து பார்த்தா அவங்க மகன் தான் கேடு கட்டவன், என்ன பண்ணியிருந்துருக்கணும், டேய் எதுக்குடா இந்த வேலை, திருட்டுத்தனம் என்னைக்கா இருந்தாலும் அது வெளியே வரதான் ஆகும், பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவார் மாதிரி நீ என்னைக்கோ பண்ண திருட்டு இன்னைக்கு அது வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதுதான் நடந்திருக்குதே தவிர இதில் மாப்பிள்ளை மேலே எந்த தப்பும் கிடையாது. உன் வீடியோ அவரே ரிலீஸ் பண்ணியிருந்தாலும் அது வந்து சரியான விஷயம்தான், நீ வந்து எப்பயோ பண்ண அதை இப்போ பண்ணார் அப்படின்னாலும் அதை வந்து அவர் மேலே குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் அப்படின்னு தான் யோசிச்சிருக்கணும். ஒரு பேரண்ட்ஸாக தன்னோட பையன் தப்பு பண்ணும்போதும் அப்படி தான் ஒரு காமனாக யோசிச்சிருந்துருக்கணும். ஆனால் அவங்க அப்படி கிடையாது. அவங்க ஸ்பெஷல் பேரண்ட்ஸ். அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சி இந்த மாப்பிள்ளை இவ்வளோ கேவலமானவரா, இப்படி பண்ணுவார் நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலையே, எப்பா உன் மகன் திருடு இருக்கான், செயின் அறுத்துருக்கான், வழிப்பறி பண்ணியிருக்கான், போகிற வர ஒரு அம்மா கிட்ட காசு பிடிங்கிருக்கான், அது இவங்களுக்கு பெருசாக தெரியலையாம். அந்த வீடியோ வந்து முத்து ரிலீஸ் பண்ணதான் இவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுதான். சரி, ஒருவேளை முத்துவே அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தா என்ன பிரச்சனை? ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ இப்போ கிடைக்கல, அவருக்கு அவர் கையில் எப்போவோ கிடச்சிருச்சு. ஸோ ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தா அவர் எப்போவோ ரிலீஸ் பண்ணியிருந்திருக்கலாம். இதெல்லாம் வந்து டைம்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஏன்னா அவனை பிடிக்காது. அப்படி இருந்தும் அவர் அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணாமல் வச்சிருந்தார் அப்படின்னா அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குடும்பம் தான். இந்த குடும்பத்துக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாது சத்யாவால் அப்படின்ற ஒரே ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் அந்த வீடியோவை இப்போ வரைக்கும் அவர் வச்சிருந்தார். ஏன்னா அவங்க அம்மா பாவம், அவங்க அப்பா இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏன்னா படிக்க வைக்கிறது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அவங்க கஷ்டப்பட்டு பூக்கடையில் நின்று இவனை படிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க, இவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சால் நிச்சயமாக அவங்க மனசு உடஞ்சி போயிடுவாங்க. அவங்களுக்கு அந்த ஒரு நிலைமை வந்துடக்கூடாது, வர விட்டுறக்கூடாது, அதுவும் என்னால் அப்படி ஒரு விஷயம் நடந்துடக்கூடாது அப்படிங்க போய் தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா இப்படி ஒரு விஷயத்தை பண்ணார் நம்ம முத்தும். அதை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்தின சத்யா என்ன பண்ணியிருக்கணும், திருந்திருக்கணும். இல்லை நம்ம பண்ணுறது தப்பு, இது வந்து தப்பான விஷயத்தை நம்ம நோக்கி போய்கிட்டு இருக்கோம், மாமா சொல்கிறது சரிதான், நம்ம ஒரு தப்பான பாதையை தேர்ந்தெடுத்துட்டோம், நம்ம வெளியே வந்துடணும் அப்படின்னு யோசிச்சுருந்துருக்கணும். ஆனால் அந்த கேடுகட்ட சத்யா உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க, உங்களால் என்ன பண்ண முடியும், மிஞ்சி மிஞ்சி போனால் எங்கள் அம்மா கிட்ட சொல்ல முடியுமா, சொல்லிக்கோங்க, அதை பற்றி நான் I don't care, நான் எதுக்காக அதெல்லாம் பற்றி பயப்படணும், எனக்கு அதை பற்றின கவலையே கிடையாது, உன்னால் முடிஞ்சு பார்த்துக்கோயா அப்படின்னு சொல்லி கெத்தாக சுற்றிக்கிட்டு இருந்தான். ஸோ இதுக்காகவே முத்து வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அவ்வளோ கோபம் இருக்குது அவன் மேலே. ஆனால் அதையும் மீறி அந்த கோவத்தெல்லாம் மீறி அந்த குடும்பத்தோட சூழ்நிலை, மீனாவோட நல்ல மனசு, இதெல்லாம் புரிஞ்சுக்க போய் தான் நம்ம முத்து அந்த வீடியோவை இப்போ வரைக்கும் ரிலீஸ் பண்ணாமல் வச்சுருந்தாரு. ஆனால் இப்போது சத்யா வந்து அவங்க வீட்டில் என்ன சொல்லிட்டான் அப்படின்னா, முத்து தான் இந்த வீடியோ வச்சுருந்தாரு, எனக்கு தெரியும் நல்லாவே, அவர் தான் என்னை பழி வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்ல, அதை நம்பி அவங்க அம்மாவும் போய் இந்த விஷயத்த மீனா கிட்ட சொல்ல, ஏன்னா மீனாவாவது கொஞ்சம் யோசிச்சுருந்துருக்கலாம் இவர் இப்படி பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்களும் பார்த்தீங்கன்னா தன்னோட தம்பி ஒரு உத்தமன், அவன் வந்து ஒரு தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவன் பண்ண கேவலமான விஷயத்தை இவங்க பேசியிருக்கணும், அவன் ஏன் இப்படி பண்ணான் அப்படின்றத இவங்க புரிஞ்சிருக்கணும். எதற்காக முத்து வந்து இந்த விஷயத்தை பண்ணார், ஆரம்பத்துலேருந்து இவன் தப்பான பாதையில் போகிறான், தப்பான பாதையில் போகிறான் அப்படின்னு சொல்லி படித்து படித்து சொல்லிக்கிட்டு இருந்தா முத்து என்ன லூசா, ஏன் கொஞ்சமாவது கேட்டிருக்கணுமா இல்லையா, ஏன் இவர் வந்து இப்படி சொல்கிறாரு, இது வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி எதையாவது ஒன்று ஆராய்ஞ்சி அணுகி பார்த்துருந்துருக்கணும். ஆனால் அந்த விஷயத்தெல்லாம் செய்யாமல் இன்றைக்கி வந்துக்கிட்டு இவர் தான் காரணம், இவர் தான் இப்படி பண்ணியிருப்பார், இவரால் தான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது நமக்கே கோவம் வருது. முத்துக்கு சொல்லவா வேணும், அவரெல்லாம் செம்ம காண்டாயிருவார். இப்போ மீனா கிட்ட இப்படி ஒரு விஷயம் தெரியணும், மீனா வந்து நேராக முத்துக்கிட்ட போகிறாங்க. முத்துக்கிட்ட போய் என்னங்க நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க, நான் உங்களை எப்படிலாம் நினச்சிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா, உங்களை நான் என்னெல்லாம் நினச்சேன் தெரியுமா, ஆனால் நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கலங்க, ச்சே நீங்களாம் ஒரு மனுஷனாங்க, இப்படி பண்ணிட்டீங்களே, என் தம்பியோட வாழ்க்கையே அழிச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லி புலம்ப நம்ம முத்து இருந்துக்கிட்டு, இங்கே பாரு மீனா, நீ ஏதோ சொல்ல வர்ற அப்படின்றது மட்டும் எனக்கு தெரியுது, ஆனால் என்ன சொல்கிற, ஏன் சொல்கிற, எதை நோக்கி சொல்கிற அப்படின்றது எனக்கு ஒன்றுமே புரியல, எது சொல்லணும்னாலும் தெளிவாக சொல்ல, நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னங்க எதுவுமே தெரியல அப்படின்ற மாதிரி நடிக்கிறீங்களா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில் அப்படின்ற மாதிரி மீனா கேட்க முத்துக்கு வந்து ஷாக் அப்படின்றத விட ஒரு கோவம். என்ன மீனா எதுவுமே புரியாமல் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிண்டல் பண்ணுறாரு. ஏன்னா இவங்க வந்து இவ்வளோ சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரியாது இல்லையா, அவர் வந்து கிண்டல் பண்ணுறாரு. ஸோ அதனால மீனாவுக்கு வந்து இப்போ வரைக்கும் தெரியலை. மீனா வந்து ரொம்ப பொறுமையாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பிரச்சனை வந்து வேறு மாதிரி போய்கிட்டு இருக்குது அப்படின்றது முத்துவுக்கு தெரியல. அவரும் ரொம்ப கூலாக ரொம்ப கிண்டலாக பதில் பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்தில் மீனா டென்ஷன் ஆயிடுறாங்க. சீ, நீ எல்லாம் உனக்கு மனுஷனா, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா, நீ எப்படி இப்படி பண்ண போச்சு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது முத்துவுக்கு ஒரு விஷயம் புரிய வருது. நம்ம ஏதோ தப்பு பண்ணியிருக்கோம் போல இருக்குது, அதனால தான் அவன் கத்துறா அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு கேட்குறாரு. என்ன மீனா என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது தான் மீனா வந்து நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஏங்க உங்ககிட்ட ஒரு வீடியோ இருந்துச்சாமே, அதை நீங்கள் ஏன் இப்படி ரிலீஸ் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது எந்த வீடியோ மீனா அப்படின்ற மாதிரி நம்ம முத்து கேட்குறாரு. அதற்கு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஏன் மீனா அந்த வீடியோ வந்து ரிலீஸ் ஆயிடுச்சா? சரி ரைட், ரிலீஸே ஆயிருக்கட்டுமே, நான் அதை ரிலீஸ் பண்ணலை, ஏன்னா அதை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற அவசியம் எனக்கு கிடையாது. அப்படி நான் நினச்சிருந்தேன் அப்படின்னா அந்த வீடியோ நான் எப்போவே பப்ளிஷ் பண்ணியிருந்துக்கலாம். ஆனால் இந்த விஷயத்தை யார் பண்ணா, ஏன் பண்ணா, எதற்கு பண்ணா அப்படின்றது எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் ஒரு விஷயம், அந்த வீடியோ வந்து என்கிட்ட இருந்து மட்டும்தான் வெளியே போயிருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதற்கு மீனா இருந்துக்கிட்டு என்னங்க சொல்கிறீங்க, உங்ககிட்ட இருந்து எப்படி வெளியே போயிருக்கும்? ஏன்னா அந்த ஒரே ஒரு காப்பி மட்டும்தான் இருந்தது, அதுவும் என்கிட்ட மட்டும்தான் இருந்தது. அதனால் எனக்கு உறுதியாக தெரியும் இந்த விஷயத்தை பண்ணது யார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா இப்போ அந்த வீடியோ எப்படி ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்றது தான் என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. ஒருவேளை அந்த கடைக்காரன் ரிலீஸ் பண்ணியிருப்பானோ, இல்லை மீனா நான் சொன்னால் அவன் கேட்பான், அவன் நான் சொன்ன உடனே வீடியோ அழிச்சிட்டான், பட் இந்த வீடியோ எப்படி ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாருங்க நம்ம மீனா. மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்க என்னங்க சொல்கிறீங்க, வீடியோ உங்ககிட்ட தான் இருந்துச்சுன்னு சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் ரிலீஸ் பண்ணலன்னு சொல்கிறீங்க, இது வந்து எப்படி சாத்தியம், இது வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா? உங்ககிட்ட இருந்த ஃபோனை உங்ககிட்ட தெரியாமல் யாரோ எடுத்து அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டாங்களா? அப்படி உங்ககிட்ட இருக்கிற வீடியோ யாருக்குமே தெரியாது அப்படின்றப்ப எப்படி வந்து இந்த வீடியோ ரிலீஸ் ஆச்சு அப்படின்ற மாதிரி மீனா கேட்குறாங்க. அதான் மீனா எனக்கும் புரியல, இந்த வீடியோ என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச ஒரே ஆள் யார் அப்படின்னா சத்யா தான். ஏன்னா அந்த வீடியோ நான் சத்யாட்ட மட்டும்தான் காமிச்சேன். மேபி இப்போ சத்யா வந்து சிட்டி கூட சேரலை அப்படின்றதுனால ஒருவேளை சிட்டிக்கு வந்து இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா சத்யா போய் கண்டிப்பாக சிட்டிகிட்ட சொல்லியிருப்பான் இந்த மாதிரி ஒரு வீடியோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சிட்டி தான் இந்த பிளான் பண்ணி என்கிட்ட இருக்கிற மொபைலில் இருக்கிற வீடியோ எடுத்து அவன் ரிலீஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா யார் மூலியமாக இந்த விஷயத்த செஞ்சான் அதுதான் எனக்கு ஒன்றுமே புரியலை. ஏன்னா என் ஃபோனை சிட்டிக்கு சம்மந்தப்பட்டவங்களோ இல்லை வேறு யாரோ இது வரைக்கும் தொட்டது கிடையாது, எடுத்ததே கிடையாது. அப்படி இருக்கும்போது எப்படி என் ஃபோனில் இருக்கிற வீடியோ வெளியே போச்சு அப்படின்ற ஒரு கேள்வி முத்து கேட்குறாரு. உண்மையிலே இது ஒரு நியாயமான கேள்வி, ஒரு சரியான கேள்வி. இந்த கேள்விக்கு வந்து கண்டிப்பாக மீனாவால் பதில் சொல்ல முடியல. மீனா வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. சரிங்க, இப்போ என்ன தான் பண்ண போகிறீங்க, யார் இந்த விஷயத்தை பண்ணான்னு எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணும்போது தான் மீனாவுக்கு வந்து முத்துவுக்கு வந்து ஒரு விஷயம் புரிய வருது. என்ன அப்படின்னா, யார் நம்ம ஃபோனை சில நாட்களாக சுத்து போட்டு வந்தா, ஆமாம் கண்டிப்பாக வித்யாவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு வந்து வித்யாட்ட டார்கெட் பண்ணுறாரு. வித்யாவை பிடிச்சி கேட்குறாரு, இங்கே பாரு உண்மையை சொன்ன அப்படின்னா விட்டுடுவேன், எதற்காக என் ஃபோனை எடுத்து நீ சிட்டிக்கிட்ட கொடுத்த, சிட்டிக்கும் உனக்கு என்ன சம்பந்தம் அப்படின்ற மாதிரி கேட்க மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் நீ சொல்லலை அப்படின்னா நான் போலீஸில் போயிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன்னா சத்யாவோட கேஸ் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிருது. விஜயா வந்து நான் போலீஸில் கேஸ் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. எதற்காக அப்படின்னா சத்யாவை கைது பண்ணணும், அவன் என்கிட்ட இருந்து வழிப்பறி பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் அண்ணாமலையும் சொல்கிறாரு, வேணாம் விஜயா இப்படிலாம் பண்ணாது, இது தப்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் எதையுமே அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. நான் இந்த விஷயமா நான் போலீஸை பார்க்க தான் போகிறேன், போலீஸ்ட்ட என்னோட கருத்தை நான் சொல்லுவேன், ஏன்னா சத்யா பண்ணது ஒரு கேவலமான செயல், நான் இதுக்கு வந்து சும்மா இருக்க மாட்டேன், நான் இதுக்கு ஒரு தண்டனை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் ஆர்குமெண்ட் பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கே போயிட்டாங்கன்னு பார்த்துக்கோங்களேன். அதனால அவங்க முத்து வந்து இப்போ சீக்கிரமே கண்டுபிடிச்சாகணும் எப்படி இந்த வீடியோ ரிலீஸ் ஆச்சு அப்படின்றத. அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு சின்ன முற்றுப்புள்ளி, பெரிய முற்றுப்புள்ளி அப்படின்னு சொல்லிட முடியாது, ஒரு சின்ன முற்றுப்புள்ளி அப்படின்னு வைக்க முடியும். ஸோ அதனால முத்து ரொம்ப குதர்க்கமாக கேட்குறாரு, ஒழுங்கு மரியாதையை நீ சொல்லிட்ட அப்படின்னா நான் உன்னை விட்டுருவேன், இல்லை அப்படின்னா பிரச்சனை வந்து வேற மாதிரி போயிடும் அப்படின்ற மாதிரி மிரட்ட ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா இவகிட்ட போய் பணிஞ்சு குனிஞ்சு கேட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற அவசியம் முத்துவுக்கு கிடையாது. ஸோ அதனால முத்து வந்து மிரட்ட ஆரம்பிச்சிட்டார், உண்மையை சொல்ல அப்படின்னா நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு மிரட்ட. இப்போ தான் பயம் வருது, ஒருவேளை இவன் வந்து ஏதாவது பண்ணிடுவானோ அப்படின்ற ஒரு பயம் வந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் இந்த விஷயத்த சொல்லாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வித்யா வந்து பயந்துட்டாங்க. ஸோ பயந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஆமாம் இந்த விஷயத்தை பண்ணது வேறு யாரும் கிடையாது, ரோகிணி தான் அப்படின்னு சொல்லி போட்டு உடச்சிட்டாங்க. ஏன் ரோகிணி இதுக்கு பண்ணா, ரோகிணிக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவன் என்கிட்ட உங்களோட ஃபோனை மட்டும் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஃப்ரெண்டு கேட்குறாளேன்னு சொல்லி நான் செஞ்சேன், மற்றபடி அதில் என்ன வீடியோ இருக்குது என்ன ஏது அப்படின்னு சொல்லி எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த அம்மா நகர்ந்துட்டாங்க. இவங்க என்னதான் இப்படி சொல்லிட்டு நகர்ந்தாலும் முத்துவுக்கு நல்லா தெரியும், இவங்களுக்கு வந்து எல்லா விஷயமும் தெரியும், ஏன்னா தெரிஞ்சுதான் இந்த ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்றத அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் அது யார் பண்ணா, ஏன் பண்ணா, எதுக்கு பண்ணா அப்படின்றத கண்டுபிடிக்கிறது மட்டும்தான் முத்துவோட ஒரு தலையாய பணி. Thank you for வாட்சிங். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.